அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
உள்ள போங்கம்மா, உள்ள போங்க,
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் முட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் மருதூர் தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, யாருக்கும் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறும். இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சொல்ல தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
உள்ள வந்துருங்கம்மா, உள்ள போயிருங்க.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலாம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்களுக்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசி வட்டப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கண்ணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், தேவாய் மச்சமுனி நந்திதேவர், மூப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்கொண்ட இடைக்காடர் சண்டிகேசர், வாக்கான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பிடார். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசிரமாய் நின்றது அத்தை சித்தித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1000 கண்டமெல்லாம் ஆழ்வார். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. 13/5/2024 திங்கட்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, நீர்மோர் மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு சேது செந்தில் ஐயா, லட்சுமி அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சூர்யா செந்தில், தர்ஷினி குடும்பத்தார்கள். அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. இன்று சூர்யா செந்தில் அவர்களின் 19வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 19வது பிறந்தநாள் காணும் சூர்யா செந்தில் அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறார். அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. சேது செந்தில் ஐயா, லட்சுமி அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சூர்யா செந்தில், தர்ஷினி குடும்பத்தார்கள். இன்று சூர்யா செந்தில் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் தந்தை சேது செந்தில், தாய் லட்சுமி அம்மா, சகோதரி தர்ஷினி அவர்கள் குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏல இருக்கிறாங்க.
சூர்யா செந்திலுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் முருகனையா சாந்தியம்மா தம்பதியர்கள் அவர்களின் மூத்த மகன் காலஞ்சென்ற பிச்சைமுத்து கிருஷ்ணனையா அவர்களின் 13வது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் தந்தை முருகனையா, தாய் சாந்தியம்மா மற்றும் குடும்பத்தார்கள். கிருஷ்ணா ஜுவல்லரி, தெற்கு பஜார், பாளையங்கோட்டை. முருகனையா சாந்தியம்மா அவர்களின் மூத்த மகன் காலஞ்சென்ற பிச்சைமுத்து கிருஷ்ணனையா அவர்களின் 13வது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள். கிருஷ்ணா ஜுவல்லரி, தெற்கு பஜார், பாளையங்கோட்டை. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு சேது செந்திலையா லட்சுமியம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சூர்யா செந்தில், தர்ஷினி குடும்பத்தார்கள். இன்று சூர்யா செந்தில் அவர்களுக்கு 19வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சூர்யா செந்தில் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரே வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி மோதி இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆஸ்பத்திரிகள் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பது நடைபெற அன்னதானமா திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் கொடுக்குறாங்க. அவங்க வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம். அவங்க அறிவுறுத்தலும்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா குடிக்க தண்ணி குடிச்சிக்கலாம். வெளியே வாங்க, வெளியே தான் வரணும் சாப்பிட்றோம்.
அம்மா முன்னாடி போங்க.
வாங்க, எட்டி வாங்க, எட்டி வாங்க, விறுவிறுன்னு வாங்க, முத்துமணி எட்டி வாங்க. பாத்திரம் மூடியெல்லாம்
தயிரா இங்கே வைங்கன்னா சரியா இருக்கும்.
ஏக்கா மெதுவாக எங்கே இறக்கி வைங்க. ஏக்கா நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் இறக்கி வைங்க. இறக்கிட்டு வாங்க. சாப்பிட கஷ்டம் வேணுமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க?
வெளியே வாங்க ஏக்கா.
யாரை சேர்த்துருக்கு? சாமி
ஒரு பிளேட் போடுங்க.
உட்காருங்க.
இன்னொரு பிளேட் போடுங்க. ஆச்சு
இது இன்னும் இன்னும்
வெறுமத்து கிடையாது. வாங்க,
நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊர்?
அது சாப்பிட வேணுமா?
எந்த ஊர்? ஸ்ரீவைகுண்டமா?
சாப்பிட வேணுமா? சரி தாங்க, வாங்க, வெளியே வாங்க.
ரைட், போட்டு இந்த பாட்டிக்கு கொடுங்க.
ஆச்சுங்களா? நான் போய் கூட்டு வாங்க.
ஐயா நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்ன வரீங்க? யாரை சேர்த்துருக்கு?
மெதுவாக போங்க.
எந்த ஊர்?
சாணி கிடக்கு.
மூலக்கரைப்பட்டியா? உங்கள் ரகுபதி மணியார் இருக்கார்ல, தெரியுங்களா? அவங்க மகன் தான் நமக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க தர்மத்துக்கு. வெளிநாட்டில் இருக்கார்ல ராம்குமார்.
சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமா?
நவுந்து போ. அடுத்தாளுக்கு இடம் இல்லை.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சேது செந்தில் ஐயா லட்சுமியம்மா தம்பதியர்கள், மகன் சூர்யா செந்தில் தர்ஷினி குடும்பத்தார்கள்.
என்ன கேட்டீங்க? சாப்பிட வேணுமா?
இன்று சூர்யா செந்தில் அவர்களின் 19வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாம்பார் சாம்பார்
பிறந்த நாள் காணும் சூர்யா செந்தில் அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது அமெரிக்கால. மற்றும் முருகன் ஐயா சாந்தியம்மா அவர்களின் மூத்த மகன் காலஞ்சென்ற பிச்சைமுத்து கிருஷ்ணன் ஐயா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் தந்தை முருகன் ஐயா, தாய் சாந்தியம்மா குடும்பத்தார்கள். தெற்கு பஜார் கிருஷ்ணா ஜுவல்லரி தெற்கு பஜார்.
வெளியே வாப்பா, வெளியே வாங்க,
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. 5 லிட்டர் கேன்ல. பக்கத்து பெட்டு பக்கத்து வார்டுலாம் தெரியாதவங்க முடியாதவங்க தான் பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
வெளியே வாங்க. இங்கே வாங்க. அடுத்த
ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கலாம். கஞ்சி இருக்கு, மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிடி போட்டு வாங்கிடுங்க. நீர் மோர் இருக்கு வாங்கிடுங்க.
இருங்க,
குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. 5 லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும். சக்கரை பொங்கல் ஊறுகாய் பொரியல் இருக்கு வாங்கிடுங்கம்மா.
கொஞ்சம் வெளியே போங்க, கொஞ்சம் நவுந்து போங்க, கொஞ்சம் நவுந்து.
பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க. யாரை சேர்த்துருக்கு பாட்டி? எந்த ஊரு? சங்கரன் கோயிலா? என்ன செய்யுது?
சாப்பிட வேணுமா ஆச்சி? வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. கடந்த 11 வருடமா நடக்க அன்னதானம். அந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர்ல இருக்கிறாங்க. இதாம்மா சாம்பார் சாதம், கஞ்சி தண்ணி அங்கெல்லாம் இருக்கு.
கட்டி தண்ணி தாங்க.
இங்க சாப்பாடு போட்டோம்.
அப்படியா? ஒரு தட்டு தாங்க. நான் தட்டு
இங்கே வாங்க.
ஒரு தட்டு.
இதை கொண்டு போய் உங்கள் அம்மா கொடுத்துட்டு இங்கே வாங்கன்னா லைனில் நிற்க வேண்டாம். இது போய் கூட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. பாப்பா பாப்பா கொஞ்சமாக போடு,
பெரிய
கொஞ்சமாக போடு. பாப்பா பாப்பா வெளியே வாங்க. சரி வச்சுட்டு வாங்க.
நீங்க ஹாஸ்பிட்டல் என்னமா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? ஆ ம் அன்னதான உபயதாரர் உயருது சேது செந்திலையா லட்சுமி அம்மா தம்பதியர்கள்,
கொஞ்சம் கொஞ்சம். ஆ சரி,
மகன் சூர்யா செந்தில், மகள் தர்ஷினி.
நாங்கள் ஒன்றும் இல்லை, வாங்க.
இன்று சூர்யா செந்திலுக்கு 19வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சூர்யா செந்தில் அவர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது அமெரிக்கால. மற்றும்
வாங்க வெளியே போங்க.
முருகன் ஐயா சாந்தியம்மா அவர்களின் மூத்த மகன் காலஞ்சென்ற பிச்சை முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள்.
எல்லாரும் லைனில்
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் தந்தை முருகன் ஐயா, தாய் சாந்தியம்மா குடும்பத்தார்கள்.
வச்சுட்டு வாங்க.
கிருஷ்ணா ஜுவல்லரி தெற்கு பஜார் பாளையங்கோட்டை. சேது செந்திலையா லட்சுமியம்மா தம்பதியர்களில் மகன் சூர்யா செந்திலுக்கு இன்று 19வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சூர்யா செந்தில் அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறீங்க.
சாப்பிட வேணுமா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆண்டு வரங்க.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாங்கப்பா. எடுத்து வச்சுட்டு வாங்க. ஒரே நிமிஷம் வேணுமா? அக்கா, உள்ள வாங்க. உள்ள வந்து எடுங்க. அம்மா, சாப்பாடெல்லாம் வச்சுட்டு வந்து மோர் கஞ்சிலாம் வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல் இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மோர் இருக்கு, நீர் கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க. அம்மா, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு வந்து வாங்க. தட்டு கையில இருக்கும்போது உள்ள போயிருங்க. மோரா கஞ்சி ஐயா? மோர் அப்படியே வெளியில வந்துருங்க. உங்களுக்கு கஞ்சி தான். கைக்குள்ள வராதீங்க, வெளியே வந்து வாங்குங்க. மோர் கஞ்சிலாம் கைக்குள்ள வந்து வராங்க. மோரண்ணே.